ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 83இல் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 81 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சிகாவலவன் பரிதப்பாடு செய்யுஞ் செவ்வேலவிலஞ் சிகாவலவன் பரிவூரார் மதனித்திலஞ்சலரா சிகாவலவன் பரியங்கங்குழல் பெற்ற தேமொழிவன் சிகாவலவன் பரியானலமன்றிலுந் தென்றலுமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 81. பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. பதிவுரை. சிகாவல மயில் வாகனனின் அன்பர் அடியார்கள் இடத்தில் இதப்படு செய்யும் இன்னருளை காட்டும் செவ்வேலவா சிறந்த வேலாயுதத்தை உடையவனின் இலஞ்சி காவல இலஞ்சி பதிக்கு அதிபனின் வன்பரி என்னை நீர் சொற்களால் பேசும் ஊரார் இந்த ஊர் மக்களும் மதன் மன்மதனும் நித்தளம் சலராசி முத்துக்கள் நிறைந்த சமுத்திரமும் கார் சோலைகளும் அளவன் சந்திரனும் பரியங்கம் கட்டிலும் குழல் இரவில் ஒலிக்கும் புல்லாங்குழல் இசையும் பெற்றதே மொழி என்னை பெற்றெடுத்த இனிய மொழியை உடைய வஞ்சி தாயாரின் காவு காவலலும் அல பெரிது அல அன்றிலும் காம சின்னமாகிய அன்றில் பறவையும் தென்றலும் காமனின் தேராகிய தென்றல் காற்றும் வன் பரி கொடிய குதிரை முகத்தை உடைய அனலம் வட முகாக்கனி போல் என்னை வருத்துகின்றன. பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
மயில் வாகன கடவுளே, அடியார்களுக்கு மின்னருள் செய்யும் இளஞ்சிபதியானே, எனக்கு துன்பம் விளைவிக்கும் ஊராரின் பழிச்சொல், என்மேல் பானங்களை விடும் மன்மதன், சதா ஒளி செய்யும் சமுத்திரம், இனிய சோலை, அழகு போல் நிலா வீசும் சந்திரன், கட்டை, இரவில் ஒலிக்கும் புல்லாங்குழல், தாயாரின் காவல் இவையெல்லாம் கூட பெரிதல்ல. அன்றில் பட்சியும் தென்றலும் காற்றும் ஊழி காலத்தில் நெருப்பை போல சுட்டு எரிக்கின்றன என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி 84இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.